2013 வந்து எனக்கு வந்து உடல்நல சரியாக வீட்டிலே இருந்தேன்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு பெரியவர் வந்து எழுப்புற மாதிரி ஒரு இதுக்குன்னு இருந்தது சார். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பேர் வச்சு, சாய்பாபா பேர் வச்சு ஒரு தொழில் தொடங்கினேன் சார். அது மூலிமா வளர்ச்சி அடைந்து நான் வந்து ஒரு பாபா கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு எண்ணம் வெடிகாலம் ஒரு 4 மணிக்கு வந்தது சார். அதுக்கப்புறமா வந்து கோயில் கட்ட பூஜை ஆரம்பித்தேன். 5-6 வருஷம் ஆயிடுச்சு சார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்சதுக்கு கொஞ்சம் கடன் இல்லாத கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டி.
அது அந்த பக்கம் தான்.
ஓம் சாய் நமோ நமக, ஸ்ரீ சாய் நமோ நமக, ஜெய ஜெய சாய் நமோ நமக, சத்குரு சாய் நமோ நமக, சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
ஓம் சாய் நமோ நமக, ஸ்ரீ சாய் நமோ நமக, ஜெய ஜெய சாய் நமோ நமக. ஓம் ஷீரடி சாயே போற்றி, ஓம் சேலம் காப்பவரே போற்றி.
சரி, எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இது 70 வயசு ஆகுது.
70 வயசா?
35.
சரி சரி சரி.
கல்யாணம் ஆகி இங்கே தான் இருக்கேன்.
கோயில் கட்டி எத்தனை வருஷம் இருக்குமா?
அது 3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது. ஆ. கோயிலோட சிறப்பு எதனா சொல்ல முடியுமா? விசேஷம்?
அதான் பிறந்த நாள், பாபா பிறந்த நாளுக்கு விசேஷம்.
ம்.
இந்த விழாக்கிழமை விசேஷம்.
சரி சரி.
ஜனங்களும் வராங்க, நல்லது செய்யும்.
வராங்க. ஆ. சரி சரி. யாருன்னா சொல்லியிருக்காங்களா இந்த மாதிரி நடந்திருக்குமா? நாங்கள்
நல்லது நடக்குது. அவரை நம்பி வந்தால் நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும். ம். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் விஜயலட்சுமி.
சரி. உங்கள்
என் பேர் ஏழுமலை.
சொல்லுங்க பேர்.
ஆ
நாங்கள் cheyyar யூனியன் பேங்க்கு ஆப்போசிட் வீடு, அங்கேருந்து வரோம்.
ஆ சரிங்க சரிங்க.
நாங்கள் ஒரு 2-3 வாரமாக வந்திருக்கோம்.
சரி.
3 வீக்ஸாக தான் வரோம்.
3 வீக்ஸாக
ஒரு
ஓகே
வந்திருக்கோம்.
குட் வைப் இருக்கும்.
ஓகே.
அதனால்
நாங்கள் வேறு ஏரியாவுக்கு போவோம். இப்போ பக்கத்துலேயே நியர்பைன்றதால இங்கே வரோம்.
ம் ம். செய்யாறில் கோயில் இல்லை, பாபா கோயில். எல்லா கோயிலும் இருக்குது, பாபா கோயில் இல்லை.
ஆமாம், பாபா கோயில் இல்லை. ஆமாம், அது லேக்கிங்கன்றதால கொஞ்சம் கஷ்டமாக
இங்கே வந்து
சரி.
தான் இருக்குது ட்ராவல் பண்ணுறது.
எதனா சேஞ்சஸ் தெரியுதுங்களா? ஒரு 2-3 வரும்.
ஒரு மன நிம்மதிக்கு தான் வந்து போயிட்டு வந்தோம்.
ஆ.
யூஸ்வலாக நாங்கள் போவோம்.
ம்.
இது நியர்பைன்றதால இங்கே வரோம். அது எப்பவுமே ஒரு குட் வைப் இருக்கும்.
சரி. கண்டிப்பாக. ம்.
எவ்ரி தேர்ஸ்டே நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். இங்கே இல்லைனாலும் எந்த ஏரியாவுக்கும் போயிடுவோம். இங்கே வந்ததால் நியர்பைன்றதால இது கொஞ்சம் நல்லா இருக்குது.
சரி, நன்றி Sir.
Thank you.
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து முருகன் சார். இந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன்.
ஓகே சார். சரிங்க சார்.
2013 வந்து எனக்கு வந்து உடல்நல சரியாக வீட்டிலே இருந்தேன்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு பெரியவர் வந்து எழுப்புற மாதிரி ஒரு இதுக்குன்னு இருந்தது சார். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பேர் வச்சு, சாய்பாபா பேர் வச்சு ஒரு தொழில் தொடங்கினேன் சார். அது மூலிமா வளர்ச்சி அடைந்து நான் வந்து ஒரு பாபா கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு எண்ணம் வெடிகாலம் ஒரு 4 மணிக்கு வந்தது சார். அதுக்கப்புறமா வந்து கோயில் கட்ட பூஜை ஆரம்பித்தேன். 5-6 வருஷம் ஆயிடுச்சு சார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கடன் இல்லாத கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டி இப்போது கோயில் கட்டி முடித்தாங்க சார்.
முழுக்க நீங்களே?
ஆமாம், முழுக்க முழுக்க நான் தான் சார், யாரும் இல்லை. கடைசி நேரத்தில் ஒரு ஆளை தனி நபராக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊர்லலாம் கொஞ்சம் வசூல் பண்ணி 1 லட்சம் அந்த திருவிழாவுக்கு மட்டும் வசூல் பண்ணி தான் சார் செஞ்சுக்கிறது.
சரி.
என்னால் முடிஞ்சது வாரம் வாரம் ஒரு அன்னதானம், ஒரு பிரார்த்தனைக்காரரும் வந்து வாரம் வாரம் அன்னதானம் போடுவாங்க சார்.
ம்.
அன்னதானம் போடுவாங்க.
மதியத்தில் அன்னதானம் போடுறோம் அம்மா சொல்லியிருந்தாங்க.
மதிய டைமில் கம்பல்சரி அன்னதானம் போடுவாங்க சார்.
ம். சரி.
வேகமான அன்னதானம் சிறப்பு. அப்புறம் ஆண்டு விழா வந்து 16/9 அந்த டைம் அதில் வருஷம் வருஷம் கொண்டாடுவோம் சார். அதில் வந்து திருவிழா நல்லா கிராண்டாக இருக்கும், நிறைய கூட்டம் வரும்.
இப்போ சில பேர் வந்து கேட்டிருக்காங்களா, நாங்கள் வந்து வந்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, அதில் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு மாற்றம் உண்டாச்சு அப்படின்றத எதுனா?
நல்லா அது நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. மாற்றம் நிறைய பேர் வந்து அது மாதிரி சொல்கிறாங்க சார். என்கிட்டயே வந்து சொல்கிறாங்க. எனக்கு நிறைய புது புது நிகழ்வுலாம் நடந்தது சார்.
ஓ.
அவர் வணங்கத்துலேருந்து தான், அதுக்கு முன்னெல்லாம் இல்லை, அவர் வணங்கத்துலேருந்து தான் சிறப்பு நல்லா இருக்குது.
ஆ. வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருன்னுவாங்க. ஆனால் கோயில் கட்டுறதுல ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம் சார். கோயில் கட்டுறது, குளம் வெட்டுறதுலாம் சொல்லுவாங்க.
<laughs>
கோயில் கட்டுறது, ரோடு மடிக்கிறது எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே நான் பண்ணிட்டேன் சார்.
பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இந்த குளம் வந்து இங்கே நாங்கள் பஞ்சாயத்து தலைவர் வந்து.
அந்த குடுப்பனை எல்லாரும் கிடைக்காது.
ஆமாம் சார், அது சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க சார்.
கண்டிப்பாக.
குளம், ரோடு, அதுக்கப்புறமா அந்த கோயில் கட்டிப்பார், எல்லாமே நான் என்னால் முடிஞ்ச செய்துட்டேன் சார்.
ஆ. செஞ்சுருக்கீங்க.
நான் செஞ்சுருக்கேன்.
ஓகே ஓகே, அருமை.
நன்றி, வணக்கம் சார்.
படம்
<laughs> நம்பிக்கையோட வரணும், சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
வரணும். ம். ஆமாம். ம்.
ஏன்னா பாபா சாமி கும்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
நல்லா இருக்காங்க. ம்.
இந்த நாளில் வர்றவங்களும் அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க.
ம். இந்த விழாக்கிழமை சிறப்பாக இருக்குது.
சிறப்பாக இருக்கும்.
நாங்கள் வரோம்.
அலங்கா
மதியம் அன்னதானம் நடக்குது.
மதியம். ஆ ஆ சரி.
பூஜை அன்னதானம்.
எத்தனை மணிக்குமா நடக்குது அதெல்லாம்?
11:30க்கே ஆரம்பிப்போம். 12 மணிக்கா முடிஞ்சதுன்னா அப்படியே ஆரத்தி எடுத்து அன்னதானம்.
எவ்வளோ பேர் வருவாங்கம்மா தோராயமா?
வருவாங்க ஒரு 100 பேர்.
100 பேர் வராங்க, பரவாயில்ல.
ம்.
ம்.
அந்த பூஜை நேரத்துக்கு வராங்க. செய்யாத ஆளுங்க தான் நிறைய.
சரி, <laughs> சரிங்கம்மா,
ம்.
நன்றிம்மா.
சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.